வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். என்னை சந்திக்க வரும் பலரும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்வில் எப்போது திருப்பங்கள் வரும் என்று கேட்கிறார்கள். கண்ணன் அவதரித்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். குழந்தை பருவத்தில் மக்களின் அன்பும் அரவணைப்பும் பாசமும் நேசமும் கிடைக்க குழந்தை தெய்வமாக திகழ்ந்து லீலைகள் புரிந்தவன் கண்ணபிரான். வளர்ந்தபின் மகாபாரத யுத்தத்தை நடத்தினான். அதன் பொருட்டு ஏராளமான சவால்களை எதிர்கொண்டான். ஆகவே இன்பதுன்பத்தை ஒரு சேர ஏற்று அதற்கு தயங்காத மனம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் இருக்கும். ஸ்திரமான நட்சத்திரம் ரோகிணி. எல்லா கலைகளுக்கும் உரிய சந்திர நட்சத்திரமான ரோகிணி ஆடம்பர கிரகமான சுக்கிரனின் ராசியான ரிஷபராசியின் ஆளுகையின் கீழ் வருகிறது. சந்திரனின் சாரம் பெற்றுள்ள இந்த நட்சத்திரம் பால் வழியில் அதிகம் ஒளிரும் தன்மையுடையது. அரசர்களின் பட்டாபிஷேகம், இயற்கை சீற்றத்தின் பாதிப்புகளை அகற்றும் பரிகாரம், விதை விதைத்தல், புது காலனிகளை உருவாக்குதல், அறநெறிப்பணிகள் தொடங்குதல், நீண்ட நாள் செயல் திட்டங்கள் ஆரம்பித்தல், சுபகாரியங்களாக அனைத்திலும் ரோகிணியின் இணைப்பு பலன் அளிக்கும் என்கிறார்கள் பராசரர் என்பவர். ஐந்து தாரைகளை உள்ளடக்கியது ரோகிணி. ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இருந்தாலும் அம்சகத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன் ஆகியோர் தொடர்பு இருப்பதால் சுறுசுறுப்பு, செல்வச் செழிப்பு, ஆராய்ந்து செயல்படும் திறன் ஆகியவற்றுடன் சில தருணங்களில் மனம் போன போக்கில் செயல்படுகிற தன்மையும் இந்த நட்சத்திரக்காரர்களிடம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த வித்தையை விரிவாக கற்றுக்கொள்வதில் வல்லவர்கள். பெரிய பதவியில் இருப்பவர்களுக்கு இவர்களை மிகவும் பிடிக்கும். இனிமையான பேச்சு, உறுதியான மனம், அழகு தோற்றம் ஆகியவை ரோகிணியின் பிறந்தவரிடம் இருக்கும். வராகமித்திரர் இப்படி சொல்கிறார். பிறருடைய போக்கை அறிந்து கொள்பவர், அறிவாளி, மெலிந்த தேகமுடையவர், பெண்ணாசையில் இன்பம் காண்பவர் என்கிறது ஜாதக பாரிஜாதம். பாதங்கள் ரீதியாக பார்த்தால் ரோகிணி நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் செல்வச் சீமான்களாக இருப்பார்கள். இரண்டாவதில் பிறந்தவர்கள் பல துன்பங்களை சந்திக்கும் நிலை ஏற்படும். ஆனாலும் மீண்டு விடுவார்கள். மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்கள் எளிதில் எதிரிகளை எதிரிடை சிந்தனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நேர்மறை எண்ணங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். நாலாவது பாதத்தில் பிறந்தவர்கள் இக்கட்டான சூழலையும் உண்மையே பேசுபவர் என்கிறது பிரகசம்ஹிதை என்ற நூல்.
மற்றபடி பொதுவாக ரோகிணி நட்சத்திர நண்பர்கள் அமைதியான வாழ்வை அதிகம் விரும்புவார்கள். தெளிந்த அறிவு, மதியூகம் இவர்களின் பலம். ஆடை அணிகலன்களில் தனிக்கவனம் செலுத்துவார்கள். பேச்சில் ஒளிவுமறைவு என்பதே இருக்காது. அதே நேரம் உங்களின் இந்த குணத்தை பயன்படுத்தி மற்றவர்கள் உங்களை ஏமாற்றாதபடி கவனத்துடன் செயல்பட வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பலருக்கும் அளவற்ற செல்வம் திரண்டு இருக்கும். எப்போதும் கற்பனை உலகில் சஞ்சரித்து கொண்டே இருப்பார்கள். சில தருணங்களில் இவர்களின் நடவடிக்கைகளும் வியூகமும் பகைவரையும் வியப்பட வைக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சுகபோக வாழ்வு வாய்ப்பும் கிடைக்கும். இருந்தாலும் மிதமிஞ்சிய சோம்பேறித்தனமும் தென்படலாம். சோம்பலை அகற்றி உற்சாகத்துடன் செயல்பட்டால் சில காரியங்களை வெற்றியில் முடிக்கலாம். இவர்களிடம் இரக்க குணம் இருக்கும், வஞ்சமில்லாத தன்மை இருக்கும். கருத்து பேதம் உள்ளவர்களை வழுக்கி கொண்டு வர ரோகிணி நட்சத்திர அன்பர்களின் உதவியை நாடலாம். இவர்கள் சண்டை போடும் இருதரப்பினரையும் இனிமையான பேச்சால் சமாதானப்படுத்தி ஒற்றுமை ஏற்பட செய்வார்கள். எப்போதும் ஒரு கூட்டத்திலேயே இருப்பவர்களாகவும் எல்லோராலும் விரும்பப்படுபவர்களாலும் இருப்பார்கள். இவர்களின் செல்வாக்கு பொது நன்மைக்கு பயன்படும். உதவி கேட்டு வரும் சொந்தம், நட்பு அனைவருக்கும் முகம் சுளிக்காமல் உதவி செய்து கொண்டும் தன்மை இருப்பவர்கள். தோற்றத்தில் இளமை பொலிவு இருக்கும். உடல்நலத்தில் அதிகம் கவனம் செலுத்துவார்கள். எந்த சூழலிலும் உண்மையும் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசும் தன்மையுடன் இருப்பார்கள். இந்த ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதம் பிறந்த அன்பர்களுக்கு பெரும்பாலும் முப்பது வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள் எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தேழு வயதிலிருந்து முன்னேற்றம் உண்டாகும். பெரிய முயற்சிகளை முப்பது வயதுக்கு மேல் தொடங்கினால் வெற்றி பெறுவார்கள். மூன்றாம் பாதம் எனில் முப்பத்தைந்து வயதிலிருந்து வாழ்வில் முன்னுக்கு வருவார்கள். திடீர் திருப்பங்கள் உண்டாகும். நாலாம் பாதம் எனில் முப்பத்தி மூன்று வயதிலிருந்து ஏற்றம் உண்டு. இந்த நட்சத்திர அன்பர்களில் சிலருக்கு காவல்துறையிலும் இராணுவத்திலும் உயர் பதவிகள் கிடைக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இவர்கள் பிரஜாபதியை வணங்க வேண்டும். அனைத்து விருப்பங்களும் ஈடேறும் என்கின்றன ஞான நூல்கள். பிரம்ம பிரஜாபதியே நமக, பிரம்ம பிரஜாபதியே நமக, பிரம்ம பிரஜாபதியே நமக என்று சொல்லி மூன்று முறை சொல்லி வணங்குவது மிகவும் சிறப்பு. மேலும் சென்னையில் திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் அந்த பார்த்தசாரதி சுவாமியை வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். இவருடைய அதிர்ஷ்ட மலர் தாமரை, அதிர்ஷ்ட ரத்தினம் முத்து, அதிர்ஷ்ட உலோகம் வெள்ளி. இதை தெரிந்து கொண்டு இதற்கேற்ப ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நடந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்படும். செல்வச் செழிப்புடன் வாழ்வார்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.